சிம்பிள் பலகாரத்து மேலே இருக்குது.
மாமியார் பழக்கத்து மேலே இருக்குது.
நான் என்ன பண்ணேன், மணி ஒரு 12 மணி ஆச்சு. என் சட்டை கட்டில கைட்டு போட்டு பாய் எடுத்து போயிட்டு எங்கே போட்டேன்?
ஆச்சு. போட்டு
அந்த உரலுக்கு பக்கத்தில் போட்டேன்.
ஏண்டா
ஏன்னா அந்த சிம்பிள் பலகாரமாக ஒரு டேஸ்ட் ஆகுதுன்னா அந்த சாறு புள்ள எங்கே இருக்கும்?
உன் மாமியார் வரலதா இருக்கா?
அந்த உரலு மாமியார் உரலாம், மாமியார் வீட்டு உரலுமா, அந்த உரலுக்குள்ளார சொல்லிட்டு என் சட்டுக்கிட்டலாம் அவுத்து போட்டு, எம்மா பங்குனி மாசமே சரி, ஐயோ வெயிலா வெயிக்குது எம்மா, சூத்து கித்துல காஞ்சி போகுது எம்மா அந்த வெயில.
அதான் நானும் சொன்னேன். ஆமாண்டா.
நான் என்ன பண்ணுவேன், சட்டுக்கிட்டலாம் அவுத்து போட்டு நான் என்ன பண்ணேன், அப்படியே கல்யாண வயசுல படுத்துங்கிறேன்.
படுத்துக்கிறேன்.
சின்ன வயசுல ஜட்ஜி போகிற பழக்கம் கிடையாது.
அதுக்காம ஜென்மத்தை சாணி மட்டும்.
என்ன பண்றது? நான் எடுத்த ஜென்மா ஜென்மம் எடுத்துட்டேன்.
ஏ ஆ ஆச்சு.
நான் ஹாயா படுத்திருந்த மாதிரியா மணி 12 மணி ஆச்சு. ஏந்து அந்த பலகாரத்தை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தேன். என் மனசுக்கு ஒன்றும் செட் ஆகல.
நக்கி பார்த்தேன், வரல.
விட்டா தலையா உரல உள்ள. அடி என்ன தீராக்கம்மா பல்லாட்டு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணடி மூக்கு தாலி கட்டவும் மச்சனை. எம்மா உன்னை உள்ள தள்ளி கும்பிடுறோமா?
டேய் யாரு
நம்ம சூத்த கீசுரா போட்டு தெரியுமா?
வாடா அப்படி. ஏண்டா என்ன இது வந்தவனே ஆட்டுமா பாட்டு உனக்கு
அசிங்கப்பட்டு வந்துங்கிறேன்.
என்னாச்சுங்க தெரியாது.
ஆ தெரியாதா? ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுமா.
என்னது உனக்கா? உனக்காடா?
சொல்லு.
உனக்கா?
நானே பட்டியா நானே இல்லை, எனக்கா எனக்கா நானா பண்றது ஐயா?
தொடப்ப கட்ட இல்லடா வயிறுங்கிற மாதிரி யார் பொண்ணு கொடுத்தாலும் பார்த்தேன்.
ஐயா அம்மா, இந்த காலத்து பெண்களுக்கெல்லாம் மயிரா இருக்கு. இந்த காலத்து பெண்களுக்கெல்லாம் மயிரா இருக்கு, ஆண்களுக்கெல்லாம் வயிறா இருக்கு.
முடியாது.
என்ன மாதிரி தான் இல்லைங்கிறாங்க பாதி பேர். எங்க சிஸ்டர் ஜிம்முக்கு போனாலும் மூச்சு வாங்க தான் பண்றது.
அதனால ஃபேமிலி பேக்.
இதுதான் ஃபேமிலி பேக்கராச்சு.
சரி உனக்கு கல்யாணம் ஆச்சு, என்ன பண்ண?
கல்யாணம் ஆன எங்க போவாங்க?
முதல்ல இருக்கிறப்ப வாங்க மருத்துவத்துக்கு போனேன்.
மாமியார் வீட்டுக்கு மருவுக்கு போவாங்க. நான் மாமியார்ட்டு போன உடனே என் மாமியார் குஞ்சு பிடிச்சிட்டாங்க.
போன உடனே என்னடா சொல்ற?
சத்தியமா குஞ்சு பிடிச்சிட்டாங்க.
சனினே வழக்கா சொல்ற வழக்க கோல் அடிச்சு குழம்பு வச்சாங்க
கோழி குஞ்சியா இதோ பாரு, நண்டு பிடிச்சாங்க, எறா பிடிச்சாங்க, சுறா பிடிச்சாங்க, என்னமோ செஞ்சு போட்டாங்க. என் மனசுக்கு ஏற்பாடுல சிம்பிள் பலகாரம் பலகாரம் போட்டாங்க.
போட்டாங்க. வரல. சிமெண்ட் பலகாரமா? அது என்ன பலகாரம் அது?
கொஞ்சம் ஒச்சக்கல்ல, கொஞ்சம் வேர்க்கல்ல, கொஞ்சம் பணவெல்லம், கொஞ்சம் வெள்ளம், கொஞ்சம் கொள்ளு எல்லாத்தையும் போட்டு என் மாமியார் உரல். எங்க பாரு மாமனார்,
திருடி எழுச்சி.
இடிச்சு ஒரு உண்டியா பிடிச்சி வச்சாங்க.
வச்சாங்க.
அதை சாப்பிட்ட உடனே என் மனசு புள்ளாங்க இருக்குது.
உன் மாமியார் பழக்கத்து மேலேயே.
மாமியார் பலகாரமா? மாமியார் வீட்டு பலகாரமா இருக்கு.
அதான்டா போயினுக்கிறாரு.
நான் என்ன பண்ணுவேன்? என் மாமியார் பார்த்து மாமியாரே கொஞ்சம் பலகாரம் வைங்கன்னு கேட்கலாம் பார்த்தா ரொம்ப கூச்சமா இருக்குது.
என்ன பண்ணுவ? பார்த்தா பூச்சி மறைக்கு.
புது மரும புள்ள கூச்சப்படம் வாங்கி சாப்பிட்றாரு, தப்பா நினைக்க போறாங்க சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி கார்ல ஏறி போயிட்டேன்.
ஏ ஆ ஏ என்ன பண்ண சொல்றேன்?
நான் வந்து பாருங்க, புர் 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 புல்லா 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 வா வா வா.
நான் பாட்டு போட்டுட்டேன் விட்றேன். ஏ சீ போல
அதெல்லாம் வண்டி புர்னு ஓட்டுற பத்துது.
பலகாரம் வச்சாங்களா இல்லையா?
பலகாரம் வச்சாங்கம்மா. அதை சாப்பிட்டு என் மனசு ஃபுல்லாக பலகாரத்து மேலே இருக்குது.
ஏ ஏ ஏ கூப்பிட்ட வருது.
என் மொண்டாட்டி கூட்டேன், ஏய் என்ன கூட்டேன் மொண்டாட்டியா? ஆ வந்துங்கிறா. ஒவ்வொன்னா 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 போறது போல போயிட்டு இருக்குது.
நின்றாங்க சொல்றேன்.
பாப்பா வரலாவா? என்ன சீரியல் அம்மாவா? இதோ பாருமா, அந்த பலகாரத்து மேலே இருக்குது.
ஏ கூப்பிட்டு ஏ
நான் என்ன பண்ணேன், முன்னாடி கூட்டி, ஏய் இன்னைக்கு போய் அம்மா பத்திர படுத்துக்கோ, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மொத்தம் அது கேன்சல் என்ன.
கேன்சல் அடிச்சுட்டு போவேன்.
என் முன்னாடி போட்ட நீ அடிச்சும் போறதுக்கு கத்துற கத்துற எப்போ மட்டும் கொடுத்துட்டான்.
எப்போ நான் மண்ணு குடிச்சுக்கலாம்.
என் மனசுல அங்க இருக்குது, சிம்பிளி பலகாரத்து மேலே இருக்குது.
எங்க இருக்குது?
நான் என்ன பண்ணேன், மணி ஒரு 12 மணி ஆச்சு.
மாமியார் பழக்கத்து மேலே இருக்குது. ஏ
என் சட்டை கட்டில கைட்டு போட்டு பாய் எடுத்து போயிட்டு எங்கே போட்டேன், அந்த உரலுக்கு பக்கத்தில் போட்டேன்.
ஆச்சி போட்டு ஏண்டா
ஏன்னா அந்த சிம்பிளி பலகாரமா ஒரு டேஸ்ட் ஆகுதுன்னா அந்த சாறு பிள்ளை எங்க இருக்கும், அந்த உரலு மாமியார் உரலாம், மாமியார் வீட்டு உரலுமா, அந்த உரலுக்குள்ளார சொல்லிட்டு என் சட்டுக்கிட்டலாம் ஊத்து போட்டு, எம்மா பங்குனி மாசமே சரி, ஐயோ வெயிலா வெயிட்டுது எம்மா, சூத்து கித்தெல்லாம் காஞ்சி போகுது எம்மா அந்த வெயில்ல.
உன் மாமியார் வரதா இருக்கா? ஆ அதான் நானும் சொன்னேன். ஏ ஆமாட்டா. அச்சி ஆமா
நான் என்ன பண்ணுவேன், சட்டுக்கிட்டலாம் ஊற்றி போட்டு நான் என்ன பண்ணேன், அப்படியே கல்யாண வயசுல படுத்துங்கிறா.
படுத்துக்கிறேன்.
சின்ன வயசுல ஜட்ஜி போகிற பழக்கம் கிடையாது.
அதுக்காம ஜென்மத்தை தானே முடியும்.
என்ன பண்றது, நான் எடுத்த ஜென்மா ஜென்மம் எடுத்துட்டேன்.
ஏ ஆ ஆச்சு.
நான் ஹாயா படுத்திருந்த மாதிரியா மணி 12 மணி ஆச்சு. எழுந்து அந்த பலகாரத்தை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தேன். என் மனசுக்கு ஒன்றும் செட் ஆகல.
நக்கி பார்த்தேன். வரல.
விட்டா தலையை வரல உள்ள நாக்க போட்டு நக்கிட்டு தலையை எடுத்தா தலை மாட்டிச்சு.
ஐயோ என்ன சொல்ற? ஏண்டா உன் மாமியார் வரல அவ்வளவு பெருசா?
ஏம்மா பெரிய வரலையம்மா, நான் என்ன பண்ணுவேன், இப்படி சிம்புற தலை வரல, இப்படி சிம்புற தலை வரல, நான் எப்படி நிற்கிறேன்?
அடியாத்தி வரல.
பாரு கல்யாணம் வேஸ்ட் நாலு கால் பசங்க நின்னுங்கிற சட்டம் இல்லாம நான் என்ன பண்ண, கொஞ்சம் கொஞ்சமா சிப்பி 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 மாட்டு கொட்டாட போயிட்டோமா.
ஐயோ அப்புறம்
மாட்டு கொட்டை ஆணி அடிச்சு வச்சிருந்தாங்களே, அந்த கல்யாணம் வெட்டி மாட்டி அதில் அவுத்துக்கிச்சு.
அடிக்க. ஐயோ அட பாவி.
நான் எப்படிங்கிறேன், பிறந்த மணியை நாலு கால் பசங்க நின்னுங்கிறேன், அம்மனை கட்டே நின்னுங்கிறேன்.
சீ
யாருன்னா பார்த்தாங்கன்னா மானம் கூடுமேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன இருந்தால் மானம் பூட்டுருக்குமே சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டு கொட்டாவில் போன மாதிரியா.
ஏண்டா நாய்க்கு கொத்தா கொதறலையா? போன
அந்த பசு மாடு அப்பதான் கண்ணு போட்டு எனக்கு தெரியாது.
ஏ ஏ
அந்த கண்ணுக்குட்டி பக்கத்தில் போய் என்ன மாதிரியா, அந்த மாடு ஒரு முறை முறைச்சு எட்டி எட்டி வச்சுதா, ஹை போன ஒரு அடி அடிச்ச மாதிரியா.
படுங்க அடிக்க
எழுத்தப்பெல்லாம் கண்ணுக்குட்டி கட்டி வச்சிருந்தாங்கம்மா. இந்த மாடு மேல ஒரு கத்து கத்தா அந்த கண்ணுக்குட்டி ஆத்தா நம்ம தான் கூப்பிட்டு நினச்சிக்கின்னு ஒரு சிம்பு சிம்பு அர்த்தங்கள் வந்து நான் தான் அவங்க அம்மா என் பிராந்தி பிடிச்சிக்கிச்சு அம்மா.
கத்த நினைச்சுக்கிட்டு வந்து ஐயோ என்ன சொல்ற?
ஏம்மா
நீ தான் அம்மா கண்டுபிடி பால் குடிக்க வந்தா உங்ககிட்ட
இப்படி உதைக்கிறேன், இப்படி இப்படி வந்து முட்டுது, இப்படி உதைக்கிறேன், இப்படி வந்து முட்டுது. ஒரு வழியா தப்பிச்சு போய் நின்று பாரு பட்சியில. ஏன் மாமியார் என்ன பண்ணாங்க, இந்த மாடு கத்தணுன்னே அடே மரும புள்ள, புது மரும பிள்ளையாச்சு, மாடு கத்த ஆரம்பிச்சிச்சு, கண்ணு குட்டி பால் குடிச்சு போய் சொல்லிட்டு என் மாமியார் கையில விளக்கான எடுத்துட்டு தும்பு எடுத்து பால் கறக்க வந்துக்கிறாங்க.
குறுக்காப்பே. ஏண்டா நடுராத்திரி 12 மணிக்கடை பால் கறப்பாங்க?
என் மாமியாருக்கு மாலை கண்ணு 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியாது.
இது வேறயா?
என்ன பண்ணுவாங்க என் மாமியார், கொட்டா லைட்டு போட்டாங்களே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஏ இது வேற கொடுமைடா.
என் மாமியார் என்ன பண்ணுச்சு, பழக்கப்பட்ட எண்ணம்னு சொல்லிட்டு தடை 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 தடைன்னு வந்து பாரு.
யாருமே தெரியாது. யார?
இந்த மாட்டோட மாட்டை நாட்கள் பாசம் நின்று பாரு.
ஏ
ஒரு புடு புடிச்சது என்ன, என்னடா இந்த மாடு மட்டும் வழி வழினுக்குது, சரி ஒரு பால் கந்தலாம் சொல்லிட்டு என் மாமியார் தண்ணியை ஊற்றி அடிக்கிறாங்க எனக்கு.
ஏ ஐயோ உனக்கா? என்னடா சொல்ற?
தண்ணியை ஊற்றி அடிக்கிறாங்க எனக்கு.
அடிக்க.
என் மாமியார் கையை வைக்கும் போது உங்களை அப்படி தெம்பாகுது. என் மாமியார் கையை வைக்கிறாங்க, என் மாமியார் ஹாய் நடிக்கிறாங்க, ஹாய் நடிக்கிறாங்க.
ஏய்
நான் என்ன பண்றது, மாமியார் நான் தான் மரும பிள்ளைன்னு சொல்லிருப்பேன், மானம் போடுமே சொல்லிட்டு நான் நாற்கால் பாசம் நின்னுங்கிறேன்.
ம்
என் மாமியார் கேட்குது, என்னடா இது, எல்லா மாட்டுக்கும் 4 காம்பு இருக்கும், இந்த மாட்டுக்கு மட்டும் ஒரே காம்பு தாங்குது, என்னன்னு தெரியல.
அவதாரம் பிடிச்சவன் சாணினே.
ஒரு வழியா என்ன பண்ணேன், மாமியார் நான் மாடு இல்லை மரும புள்ள சிம்பிள் பழக்கத்துக்கு ஆசைப்பட்டு வந்து உரல கூட தலையை விட்டேன் சொல்லிட்டு ஆச்சார் கூப்பிட்டு வந்து உரலை உடச்சி ஓட்ட வர முடியாதுங்கிறமா.
ஏண்டா இது ஒரு கதை, மூச்சு விடாம இவ்வளோ ஓடிட்டா சொல்லிக்கிறான் பாரு, அவதாரம் பிடிச்சவன்.
நான் என்ன பண்றது மாமா, நீ கேட்கற நான் சொல்லுங்கிறேன், நான் தான் சொல்றேன்னா நீ ஊ கொட்டுங்கிற.
சீ. ம்
இதெல்லாம் கிணவுமா மொத்தம்.
காணுமா? என்னடா சொல்ற?
அருமையான சாப்பாடு போட்டாங்க.
நேரமே போச்சு.
இந்த பாருமா, சாப்பாடுல குறையே சொல்ல முடியாது.
அருமையான சொல்ற.
தானத்திலே சிறந்தானம் முதல்ல நிதானம், அதுக்கு அடுத்தது அன்னதானம். ஏன்னா மனிதனாக போனதுட்டா முதல்ல நிதானமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அன்னதானம். அப்படிப்பட்ட அன்னதானத்தை போட்டு அந்த நல்ல உலகத்துக்கு நம்ம கலைக்கு சாப்பாடு நன்றி நன்றி நன்றி. அது மட்டும் இல்லாமல் அவளை அந்த சாப்பாடு சாப்பிட்ட உடனே நம்ம கொட்டாப்பிள்ளை போய் படுத்து மாதிரியம்மா, ஒரே தூக்கம் தாங்க முடியல.
நன்றி. படத்தை
அது மொத்த கனவு. ஆனால் ஒரே ஒரு நாசனை தெரியுமா, அந்த கனவுல வந்து யார் தெரியுமாம்மா, மாமியாரா நீதான்.
என்னடா யார் அது? ம் அவதாரம் அதெல்லாம் பார்க்கட்டும். ஏண்டா எனக்கும் ஒரே ஒரு கணவன்.
ஆமா, நானும் 10 பொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
மூறவாய அவருக்கு நான் ஒரே மனைவி, ஒன்ன மாதிரி கிடையாது.
நானும்
என் கணவர் என்ன மட்டுமே நினைப்பாரு,
நாங்களாம் ஊர் சொத்துன்றோங்க அம்மா, ஊரெல்லாம் மேய்ஞ்சி இருப்பேன்.
என்ன தவிர எந்த பொண்ணு ஏழு எடுத்து பார்க்க மாட்டாருடா.
ஐயோ கருப்பு காசேம்மா.
ஆமாண்டா, அப்படி இருக்கு.
ஆ ஐயோ என் பொண்டாட்டி,
என் கணவன் எனக்கு ரொம்ப உயிர் தெரியுமா? அவரை விட்டு நானும் யாருமே ஏறு எடுத்து பார்க்கவே மாட்டேன்.
ஆமாம்மா என் பொண்டாட்டிங்கிறாளே, நீயே கணவனே கண்கட்டு தெய்வம் வாழ்ந்துங்கிறான், என் பொண்டாட்டி கண்டவங்களாம் தெய்வம்னு வாழ்ந்துங்கிறான்.
நான் கணவனே கண்கணமா வாழ்றேன்டா. அப்படியா? அட பாவி, நீ அடுத்த ஜென்மம் அப்படி.
என்ன பண்ணுறது ஏம்மா?
என்னடா அதெல்லாம் போகட்டும்.
ம் ஆ ஆ
ஏண்டா என் கணவரை பார்க்கணும். ஆமாண்டா, எவ்வளவு அழகா இருப்பாரு தெரியுமா என் கணவர்?
உன்னை பார்க்கணும் காத்து கொண்டு இருக்கிறாரு அவரு.
அப்படியா? வாடா போகலாம்.
ஐயா எதுமா
அத்தா அத்தா
பின்னாடி வந்தீங்கன்னா என் பின்னாடி வந்தபோது
எனக்கு அவங்க
கலாவதி வாழ்க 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 வாழ்க.
பாத்தியா எப்படி இது? சும்மா பாடுகோல
எப்படிங்கதா நம்ம பொண்டாட்டி இப்படி பேச, நம்ம பொண்டாட்டி இல்லடா, ஏன் பொண்டாட்டி.
எப்படி நம்ம பொண்டாட்டியா? கம்பெனி வாத்தியாரு முதல்ல டான்ஸ் வந்தாங்க பத்தியா? அப்ப எடுத்து நான் பவுடர் மூணு அடிச்சுக்கினாரு. ஏதிராத அந்த அருமை மீசியா டேய் போட பம்பு வச்சு போடா, டேய் வெளியே வச்சு போடா மூணுங்கிறாரு. எழுதிட்டு வந்து ஆடுறா இருப்பாரு.
யாருக்கு யாருக்கு எங்கேயோ அங்கதான் இருக்கணும்.
நான் சோத்த பொண்ணாக்கு வந்துக்கிறாரு.
ஒரு முறை குடிக்காத குடிக்காதன்னு.
என்ன பண்ண அவதாரம்? எனக்கு வந்து நான் வந்து தந்தேன். அத்தா எப்படி இருக்கீங்க?
கலாவதி, நான் உன்னை பார்க்கத்தான் ஓடோடி வந்தேன்.
நான் உங்களை பார்க்க இங்க ஆவலோட இருக்க தெரியுமா?
சரி,
உங்களை பார்க்காம தூக்க வரல, சாப்பிட கூட தோணுது தெரியுமா?
எனக்கு கூட எதை பார்த்தாலும் உன் முகம் போன்றே உருவம் தெரிகிறது.
சீ, வாங்க. என்னது
டேய் டேய், என்ன
இந்த ஜாக்கெட் அங்க வாங்க.
கடையில
பண்ணுகிற?
என்ன என் பொண்டாட்டி தானே.
யார் பொண்டாட்டி அது? நம்ம
நீங்க வாங்க அத்தா.
கலாவதி, நாம் இருவரும் பேச வேண்டும். இவர்கள் இடையூறாக இருப்பார்கள்.
அவனை பார்த்தாலுங்க இவனை பார்த்தாலுங்க
டேய் போ
ஏம்மா
போசமா போறான்.
போட.
ஓ, இந்த ஜாக்கெட் எங்க வாங்கினா?
எங்கடா வாங்க? டைலாக் தச்சேன் கடையில வாங்கி.
ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா இருக்குது.
ஜாக்கெட் எங்க வாங்கினா உனக்கு நான். கலாவதி, உன்னை பார்க்கத்தான் ஓடி வந்தேன்.
என்ன சரியா?
ஒரு நற்செய்தி சொல்ல வேண்டும். அதுவும் உன்னை பார்த்து தனிமையில் சிறிது நேரம் பேசிட்டு விட்டு பிறகு சொல்ல வேண்டும் என்று ஒரு
சொல்லு பரவாயில்ல. என்ன
என்னடா வந்து இங்க பாருடா, நாங்க தனிமையில பேச வேண்டும்.
இன்னும் சொல்ல போறான்றாரு? என்ன
ரொம்ப நாள் கழிச்சு என் காதலர் பாச்சி.
நான் இல்லை, ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் புடிச்சுனா. நான் அடிக்கடிக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன் அரண்மனையில.
டேய், அவன் அந்த ஆள் அடிக்குள்ள போயிரு போ.
என்ன பார்த்துல பண்ணேன் பாய்த கூட
எங்களுக்குள்ள 1000 ரூபாய் போடா. டேய், நாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிடுவோம் போடா.
ஏய், காலையில எவன்தாவது அர்த்தாவது கொடுக்குறோம் போ.
என்ன பண்ண போற?
ரெண்டு பேரும்
சாமி கும்பிடு.
சாமி கும்பிட போற. நான் மணி ஆட்ட
நாடி.
ஆட்டத்துல
கலாவதி, அதை விடு.
என்னங்க
அவன் சிரிப்புலத்தனமா பேசிக் கொண்டிருக்கிறான்.
உண்மைதானங்க?
உன்னை பார்க்க இருக்கிறது ஓடி வந்தேன்.
ஆ
உன்னை பார்க்காமல் என் முகமல்லவா வாடி இருந்தது. உன்னை பார்த்த பிறகுதான் அந்த சூரியனை பார்த்த மலர்ந்த செந்தாமரை போல் மலர்ந்து விட்டது.
அச்சோ
செத்து போயிடு, செத்து போயிடு. ஏன் உள்ள இருக்கிற?
அத்தான்.
நான் என்னை விட வீட்டுக்கார அழகு.
வானத்தில் விளையாடும் வெண்ணிலவே, என் மனதில் விளையாடும் செங்கரும்பே, உன்னை பார்க்காமல் என் இதயம் இதய துடிப்பே நின்று விட்டது.
சேட்டா செருப்பால உங்க
கண்ணே, வண்ண பூச்சேலை மலர் மேனி மயக்குந்தது, அதை பூங்காற்று மெதுவாக வீசுந்தது.
வண்ண பூஞ்சேலை மலர் மேனி மறைகின்றது, அதன் பூங்காற்று மெதுவாக இழுக்கின்றது. இடம் கொடுக்காமல் தனி கைகள் தடுக்கின்றது, வெட்கம் தாழாமல் உள்ள நெஞ்சம் துடிக்கின்றது.
கடலோரம் வாங்கிய காத்து புதிதாக பிறந்தது நேற்று. கதகதப்பா மாறலையே காதலை தான்.
சப்பட்டா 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 பால் சப்பட்டா பால்
நீ அந்த வேலைக்கு தான் லாய்க்குன்னா, அந்த வேலைக்கு தான் நீ லாய்க்குன்னு சொன்ன. அந்த ஆளோட பப்னாஸ் ஆட வச்சுக்கிறான்.
பால் சப்பட்டா பால் சப்பட்டா.
ஏய்,
எங்க வந்து
5 ரூபா சப்பட்டா, 10 ரூபா பால் சப்பட்டா.
எங்க வந்து பால் சாப்பிட்ற?
5 ரூபா சப்பட்டா, 10 ரூபா.
எங்க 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 வந்து பால் சாப்பிட்ற?
அவர் மூஞ்சி தான் அடிக்கிறது.
எனக்கு அவசியம் இல்லை, நீ தள்ளி வா, நீ தள்ளி வா.
5 ரூபா சப்பட்டா, 10 ரூபா பால் சப்பட்டா.
அதுதான் லாய்க்கு. போ, உள்ள ரெண்டு பேரும்
சரி, அது விடு, இதை வாங்கிக்கோ. கொஞ்சம் மரப்பா கொஞ்சம் மரப்பா கொஞ்சம் மரப்பா கொஞ்சம் மரப்பா.
என்ன வாங்கிக்கோ. ஏய், இஞ்சி மறுபடா.
கேட்டு பாருங்க.
கோயில் சிலை ஒன்று கொண்டு நடை போட்டதோ, இரு விழி கொண்டு என்னை பார்த்து எடை போட்டதோ. கோயில் சிலை ஒன்று புதிர் கொண்டு நடை போட்டதோ, இரு விழி கொண்டு என்னை பார்த்து எடை போட்டதோ. ஒரு கிளை வந்து இணை தடை போட்டதோ, அதை நான் வாங்க அவள் நாணம் தடை போட்டதோ.
கடலோரம் வாங்கிய காத்து புதிதாக பிறந்தது நேற்று. கதகதப்பா மாறிடுமோ காதலை தானும் தேடிடுமோ.
திருமணல் வீட்டில் குடியேறும் நண்டானது, இவள் கண் பார்த்து மீன் என்று திண்டாடுது. திருமணல் வீட்டில் குடியேறும் நண்டானது, இவள் கண் பார்த்து மீன் என்று திண்டாடுது. பொங்கும் நுரையோடு கரையேறும் அலையானது, இந்த பெண் பார்த்து நிலவென்று விளையாடுது.
கடலோரம் வாங்கிய காற்று புதிதாக பிறந்தது நேற்று. கதகதப்பா மாறிடுமோ காதலை தான் தேடிடுமோ.
பார்வதி, விடமாட்டேன். உன் அழகில் விழுவன தவிர உன் கண் பார்வை கூட மறைந்து விருந்து விடுவேன். நான் விடுவேனா?
நீங்க விழ மாட்டீங்க.
உன் விழி பார்வையால் வேலொன்று தாக்கினால் தவிர வேறு ஏதாலும் விழமாட்டேன்.
அப்படியா? எனக்கு இருந்தாலும்
கலாவதி, எதற்காக அம்மா அழுகிறாய்?
அத்தா
சந்தோஷமாக இருக்க வேண்டிய வேலை அல்லவா இது?
உண்மைதானுங்க. இருந்தாலும் நீங்க வெளிநாடு மறுபடியும் போறீங்களாமே.
கலாவதி, என்ன செய்வது? நாடாளும் அரசு என்றால் அனைத்து வேலைகளும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகையால் சென்று சீக்கிரம் திரும்பி வந்து விடுவேன். அந்த நற்செய்தி சொல்லத்தான் ஓடோடி வந்தேன்.
அத்தா அப்படியா? அத்தா சீக்கிரமா வந்துருவீங்களா? நீங்க போகாதீங்க அத்தா, என்னை விட்டுட்டு.
கலாவதி,
என்னை விட்டு வர நிமிடம் கூட என்னால பிரிஞ்சிருக்க முடியாது தெரியுமா?
என்ன செய்வது?
இந்நேரமும் உங்க நினைப்பே இருக்குது.
நான் எவ்வளவு சீக்கிரமாக சென்று வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வந்து விடுகிறேன். கவலை கொள்ளாதே.
நீங்க இல்லாம நான் எப்படிங்க தனிமையில இருப்பேன்?
சற்று நாள், சிறிது நேரம் தான்.
அத்தா
கண் மூடி கண் திறப்பதற்குள் உன் கண் விழி பார்வைக்கு முன் வந்து நிற்பேன்.
அப்படியா?
வரட்டுமா?
அத்தா உங்க தங்கச்சி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அத்தா.
அப்படியா?
ஆமா,
என் தங்கையின் நினைவே எனக்கு வராத காரணம் தாய் போலிருந்து நீ பார்த்துக் கொள்கிறாய்.
நீங்க மறந்தே போயிட்டீங்க பாத்தீங்களா?
என் தாய் தந்தை இறந்த பிறகு உன்னை மணந்தேன். உன்னை மணந்த பிறகு என் தங்கைக்கு எவ்வித குறையுமின்றி தாயும் தந்தையுமாக வளர்த்து வருகிறாய்.
ஆமாங்க, அவளுக்கு அத்தா நான் தாய் மாதிரி அவளை பாத்துக்கிறேன்.
எனக்கு நினைவு வருமா?
அப்புறம் என்னங்க அவளுக்கு குறை இருக்க போகுது?
உண்மைதான். எப்படி குறை வரும்?
என்ன ஒண்ணு
முறையிட்டு பார்த்தாலும் குறையே வராது என் தங்கைக்கு.
இருந்தாலும் ஒரே ஒரு கஷ்டம் அத்தா.
என்னம்மா
என் மாமியார் மாமனார் இருந்திருந்தா இந்த குடும்பத்தை எப்படிதான் பார்த்து இருந்திருப்பாங்க.
கலாவதி, அதை விடு.
கொடுத்து வைக்காம போயிட்டாங்களே.
இறைவன் கொடுத்த வரம் அதை யாராலும் மாற்ற முடியாது.
ஆமாம்மா விடுமா, ஏமா அழுகுற? ஐயா ஐயா ஊம்பி ஊம்பி அழுவாதம்மா.
ஏதான் பேசுறது அரைகுறையா பேசாத, அரைகுறையாத பேசாத.
அதாச்சா உணாதுக்கிறாமா தாள்.
ஏண்டா என் மாமியார் இருந்திருந்தா அவங்களுக்கு ஒரு துணை வச்சு கொடுத்துருப்பேன்டா. அவள ஒரு மகள் மேல நான் பார்த்து இருந்திருப்பேன்டா. அவங்களுக்கு ஒரு உடம்பு தெரியலன்னா என் மாமனாருக்கு அவங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை நான் கொடுத்துருப்பேன்டா. டாபரு பையன்
அவனை சொல்லி தப்பு இல்ல, கொஞ்சம் திரும்ப கை வச்சு பேசாதீங்க.
ஐதான்
காலில் வேந்தோடனே மயங்கிறான் தாள்.
அத்தா இல்லைங்க, ஒரு துக்கத்துல.
ஒரு அழுவாத விட ஐயா.
துக்கம் நான் இருக்கும் வரைக்கும் உனக்கு துக்கமே வரக்கூடாது.
ஆமா
அவர் செத்துட்ட உடனே அழுவு, அவர் செத்துட்ட உடனே அழுவு.
கை வைக்காத பேசுறான்னு
இப்பயே அழுதுங்கிற எப்ப சாவரே சாவு, தாராளமாக கத்து, சத்தியமா மாற மாட்டேன்.
எப்ப சேர்த்து போனா 5 லட்சம் ரூபாய் நீ கட்டிடுறியா? பேசி மாற மாட்டியா?
ஏண்டா செத்து விடுறது உனக்கு காசு கேட்க மாட்டேன்.
என் பொண்டாட்டி விட்டாலும் இந்த கம்பளை காட்டுறேன், நீ செத்து போடு.
ஏண்டா செத்து விட்டா காசு கிடையாதுடா.
சரி கலாவதி, நான் சென்று வரட்டுமா?
போய் நான் பாத்துக்கிறேன். ஐயோ பொண்டாட்டி என்ன
அத்தா போகாதீங்களா. நீங்க இல்லாம எனக்கு தூக்கமே வராது. நீங்க இல்லாம சாப்பிட முடியாது.
நான் இருக்கேன். அப்புறம் தான்
வாய் முடுற சும்மா நோய் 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 நோய்னு. டாபர் பையன்
எப்படியா முண்டை?
அவ்வளவு கோழி பத்தி எங்க அவன் பேசுற, நான் போற பார்த்தா தயிர் சோறு அது பேசுது அவனுக்கு.
உன்னை சொல்ல வேண்டும். அவனை எங்கு வைக்க வேண்டும் அங்கு வைத்திருக்க வேண்டும்.
என்ன பண்றதுங்க?
நீ போடுற டயர் சோறு தான் மயிர் மயிரா பிடிக்கும் தெரியும்.
போடா. சரி கலாவதி, நான் சென்று வரட்டுமா?
அவன் கிளம்பி போயிட்டு வாங்க.
போயிட்டேனடாமா?
போக மாட்டான் போட்டு அம்மா.
அத்தா என்னங்க அவரு போயிட்டாரா?
கலாவதி என்ன கேட்ட மாட்டேன்? இரு இரு
வாழ்ந்துக்கிறான் அம்மா நாக்கு மாதிரி.
யார் தாய்மை சுத்தி இருக்கா?
உன்னை உருவாக்க டேய்
கலாவதி, என் மனம்தான் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறது.
என்னங்க அத்தா போகவில்லையா? என்னை விட்டு போக
ஆனால் என் கால்கள் உன்னை பிரிந்து செல்ல மறைக்கிறது.
தெரியுங்க.
உனக்கே திரும்பி வர வேண்டும் என்று மனதில் எண்ணம் தோன்றுகிறது.
என்னங்க உங்க மனசுக்குள்ள நான் இருக்கிறேன்.
என்ன செய்வது?
எப்படிங்க உங்களுக்கு போக மனசு வரும்?
என் மனதிலிருந்து உன்னை நீக்க முடியுமா?
முடியாது அத்தா,
எவன் தடுத்தாலும் முடியாது.
முடியாதுங்க.
செத்து போடுறா பாடியா.
அத்தா
கலாவதி, சரி வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
இருந்தாலும்
என்னங்க போவோமா?
எப்படியா போக மாட்டான்.
உன் கண் விழி பார்வை என்னை போக மறுக்கிறது.
சீ போங்க.
கலாவதி, உன்னை பார்த்ததும் என் மனம் எதன் மேலும் நாடவில்லை.
ம் ஆ
உன் அழகை வர்ணிக்க வேண்டும் என்று எண்ணமே எனக்கு தோன்றுகிறது.
அப்படியா? எப்படிங்க?
கடல் அலையில் தோன்றும் நிலம் போல, வானில் தோன்றும் மேக மூட்டம் போல, நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். தாமரை பூவிலே உந்தன் இதழ்கள் தந்ததோர் அழகோ, இதழின் அழகையே உந்தன் விழிகள் தந்ததாய் நினைவோ, அந்த நகை என்ன உன்னை கேட்டு நடை போட்டதோ, உன்னை அதை பார்த்து என் நெஞ்சம் இசை போட்டதோ. நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ. கிளைகளும் கனிகளும் உந்தன் இடையில் வந்ததோர் அழகோ, இயற்கையின் அழகையே உந்தன் உருவம் தந்ததாய் நினைவோ. இது தடையின்றி உறவாடும் உறவல்லவோ, எந்தன் கவிதைக்கு உன்மேனி அழகல்லவோ. நீல நிறம்.